Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, குரு பூர்ணிமா அன்று பாபாவின் பக்தர்கள் என்ன செய்ய வேண்டும், ஒரு அற்புதமான விஷயம். பாபா நமக்கு உணர்த்திய ஐந்து விஷயங்களை என்று செய்து பாபாவின் அருளுக்கு பாத்திரமாக வேண்டும். அந்த ஐந்து விஷயங்கள் என்னென்ன, வாங்க அந்த நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். குரு பூர்ணிமா குரு பூர்ணிமா குருமார்களுக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு அற்புதமான நாள். ஒவ்வொரு வருடமும் ஆனி மாதம் பௌர்ணமி அன்று இந்த குரு பூர்ணிமா செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த வருடம் இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி இந்த குரு பூர்ணிமா வருகிறது. அந்த குரு பூர்ணிமா அன்று குருமார்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அவர்களது ஆலயங்களுக்கு சென்று நம்ம வணங்கி வர வேண்டும். அப்புறம் குருமார்கள் சொன்ன விஷயங்களை கடைபிடிக்க ஆரம்பிக்க வேண்டும். எதற்காக ஆரம்பிக்க வேண்டும்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதுவரைக்கும் நம்ம செய்யலைன்னா கூட பரவாயில்ல, இன்றிலிருந்து செய்ய ஆரம்பிக்க வேண்டும். இல்லை நான் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா பிரமாதம். உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். உங்களுக்கெல்லாம் குருமார்கள் என்னென்ன சொல்லியிருக்கிறார்கள், நம்முடைய சத்குருநாதர் என்ன சொல்லியிருக்கிறார், அது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஏன்னா நம்ம நன்றி சொல்ல போகிறது சத்குருநாதருக்கு. பாபாவின் பக்தர்கள் குரு பூர்ணிமா அன்று என்ன செய்ய வேண்டும், அந்த நன்னாளில் நம்ம என்ன செய்ய வேண்டும், அதுதான் நம்ம நிகழ்ச்சி. அது பாபா சொன்ன ஒரு அற்புதமான விஷயம், நான் என்ற அகந்தை நம்மை விட்டு அகல வேண்டும். பிரமாதமாக சொல்கிறார். அந்த இரண்டு எழுத்து நம்மை விட்டு அகன்றுடுச்சுன்னா நம் வாழ்வு சிறக்கும் அப்படிங்கிறாரு. அடுத்த விஷயம், ஒழுக்கமாக வாழ வேண்டும். பாபா சொல்கிற அற்புதமான விஷயம், ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். தனி மனித ஒழுக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறாரு. அதை நம்ம கடைபிடிக்க வேண்டும். அடுத்து பிறருக்கு உதவ வேண்டும். நம் தகுதிக்கு மீறி எந்த உதவியும் செய்யக்கூடாது. பாபா சொல்கிறார், பிரமாதமாக சொல்கிறார். கடன் வாங்கி அதை பண்ணேன் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள், அது தப்புங்கிறார் பாபா. அதனால் நம் தகுதிக்கு மீறி எந்த உதவியும் நம்ம செய்யக்கூடாது. பாபா சொல்கிற ஒரு அற்புதமான விஷயம், அன்னதானம் செய்ய வேண்டும். இது ரெகுலராக வச்சுக்கணும். நம்ம அன்னதானம் செய்யணுங்கிறத. அன்னதானம் வந்து பெரிய லெவலில் செய்ய முடியலன்னா கூட யாராவது ஒருத்தருக்காவது, ஒரே ஒரு மனிதருக்காவது நம்ம அன்னதானம் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வாயில்லா ஜீவன்கள் இருக்கு இல்லையா, காக்கா, குருவி, பைரவர், இவங்களுக்கெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கலாம். நம்ம இப்படி அற்புதமான விஷயங்கள் எல்லாவற்றையும் குருமார்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள், நம்ம சாய்நாதர் சொல்லியிருக்கிறார். இது எல்லாவற்றையும் நம்ம இன்றிலிருந்து கடைபிடிக்க ஆரம்பிக்க வேண்டும். அதுதான் நான் சொல்கிறேன். நான் வாங்க இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். இந்த ஐந்து விஷயங்களை பாபா நமக்கு உணர்த்தி இருக்கிறார். இந்த அற்புதமான குரு பூர்ணிமா நன்னாளில் பாபாவின் பக்தர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஐந்து விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாபாவுக்கு மிகவும் பிடித்த விஷயத்திலிருந்து இந்த நாளை நம்ம ஆரம்பிக்கலாம். பாபாவுக்கு மிகவும் பிடித்த விஷயம் விஷ்ணு சஹஸ்ரநாமம்.
அந்த குரு பூர்ணிமா நன்னாளில் காலையில் எழுந்து குளிச்சுட்டு உதி எடுத்து நெத்தியில் வச்சுக்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு பிஞ்சு உதியை போட்டு குடிச்சிட்டு நம்ம செய்ய வேண்டிய முதல் காரியம் விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்ய வேண்டும். இல்லை அது ரொம்ப டஃப்பாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா யூடியூப்பில் எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் பாடிய அற்புதமான விஷ்ணு சஹஸ்ரநாமம் இருக்குது. அதை வீட்டில் ஒலிக்க விடுங்கள், பிரமாதமாக ஒலிக்க விடுங்கள். அது முடியட்டும். ஃபுல்லாக முடிஞ்ச உடனே அடுத்த விஷயம், பாபாவின் அற்புதமான மந்திரம், சிவனேசன் சுவாமிகள் அருளிய ஒரு அற்புதமான மந்திரம், ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். இப்போ இங்கிலீஷ்லேயும் வந்து தமிழ்லேயும் வந்தது உங்களுக்கு. இந்த மந்திரம் நம்ம சேனலில் சாண்டிங்காக கொடுத்துருக்கோம், கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். அந்த சாண்டிங் கேட்டாலும் ஓகே, இல்லை அதை நான் பாராயணம் பண்ண சொல்கிறேன். முடிந்தால் உங்களால் எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். இந்த ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் சொல்லிக்கொண்டே இருங்கள். இரண்டு விஷயம் ஆயிடுச்சா? மூன்றாவது விஷயம் அற்புதமான விஷயம், பாபா நமக்கு அருளிய ஒரு அற்புதமான பொக்கிஷம், தாசகனு மகாராஜ் அவர்கள் அருளிய ஒரு அற்புதமான பொக்கிஷம், ஸ்ரீ சாயிநாத ஸ்தவன மஞ்சரி. ஒரே ஒரு முறை பாராயணம் செய்யுங்கள் அல்லது கேளுங்கள். சாய்நாத ஸ்தவன மஞ்சரி புத்தகம் நம்ம சேனலில் அருள் பரிசாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ அந்த புத்தகத்தை வைத்து படியுங்கள். யாரெல்லாம் வாங்கலையோ நம்ம சேனல்லே ஆடியோ இருக்குது, கேட்க ஆரம்பிங்க. இந்த நாளில் அற்புதமாக அதை கேட்கும் பொழுது நமக்கு சாய்நாதரின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மூன்று விஷயங்கள் ஆயிடுச்சா? ஒன்று விஷ்ணு சஹஸ்ரநாமம், இரண்டாவது ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய், மூன்றாவது ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. மூன்று விஷயங்களை முடிச்சிட்டோம். நான்காவது அற்புதமான விஷயம், குருதத்த பரம்பரைக்கு நன்றி செலுத்தும் விதமாக திகம்பரா திகம்பரா ஸ்ரீ தத்தாத்ரேயா திகம்பரா, திகம்பரா திகம்பரா ஸ்ரீ பாதவல்லப திகம்பரா, திகம்பரா திகம்பரா ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி திகம்பரா, திகம்பரா திகம்பரா ஸ்ரீ சுவாமி சமர்த்தா திகம்பரா, திகம்பரா திகம்பரா ஸ்ரீ மாணிக்க பிரபு திகம்பரா, திகம்பரா திகம்பரா ஸ்ரீ சாய்நாதா திகம்பரா. இந்த ஸ்லோகம் நான் ஃபுல்லாக சொல்லிட்டேன். அண்ணா இது சேன் பண்ணுறது ரொம்ப பெருசாக இருக்கேன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இதற்கும் நம்ம சேனலில் உங்களுக்கு உதவி பண்ணுறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இது சாண்டிங் நேற்றுக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. அற்புதமாக அந்த சாண்டிங்கை வீட்டில் ப்ளே பண்ணுங்கள். அற்புதமான இசையோடு பிரமாதமாக இருக்குது. அந்த திகம்பரா திகம்பரா ஸ்லோகத்தை ஃபுல்லாக சேண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் கூடவே எழுதி வச்சுக்கிட்டு கூடவே சொல்ல ஆரம்பிங்க. ஈஸியாக சொல்லிடலாம். ஏன்னா அற்புதமாக மந்திரங்கள் அற்புதமாக ஈஸியாக சொல்லிடலாம். சரி, இப்போது நான்கு விஷயங்கள் ஆயிடுச்சு. இப்போ இன்று கடைபிடிக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சத்சரிதம் படிப்பது.
அதுதான் பாபாவுக்கு நம்ம செய்கிற மிகப்பெரிய நன்றி. பாபா என்ன சொல்கிறார்? என்னுடைய கதைகள் கேட்க கேட்க புண்ணியம்னு சொல்கிறார். சச்சரிதமில் பாபாவின் அற்புதங்கள் நிறைய இருக்குது, அவருடைய போதனைகள் நிறைய இருக்குது. எதற்காக இதை கடைசியாக வச்சுக்கிட்டேன்னா, ஒரு எபிசோடு தான் படிக்கணுமான்னு கேட்டால் இல்லை, முடிந்தால் அன்று முழுவதுமே படிங்க. நமக்கு டைம் இருக்கிற வரைக்கும் ஃபுல்லாக படிங்க. இப்போ ஐந்து விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இந்த ஐந்து விஷயங்களையும் கடைபிடித்து பாபாவின் அருளுக்கு பாத்திரமாக வேண்டும். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அந்த ஐந்து விஷயங்கள் என்னென்னா, காலையில் எழுந்தவுடன் விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்க வேண்டும் அல்லது கேட்க வேண்டும். அடுத்து ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி, இதை நாம் வாய்விட்டு சொல்ல வேண்டும் அல்லது அந்த சாண்டிங்கை கேட்க வேண்டும். மூன்றாவது ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி, இதை நாம் பாராயணம் செய்ய வேண்டும் அல்லது கேட்க வேண்டும். அடுத்து திகம்பரா திகம்பரா, அந்த குருதத்த பரம்பரைக்கு நன்றி சொல்லும் விதமாக அந்த ஸ்லோகங்களை சொல்ல வேண்டும் அல்லது கேட்க வேண்டும். அடுத்து சச்சரிதம் பாராயணம் செய்ய வேண்டும். அற்புதமாக ஒரு எபிசோடாவது பாராயணம் பண்ணுங்க. நம்ம ஏதாவது கொஸ்டின் கேட்டால் அதில் ஆன்சர் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த ஐந்து விஷயங்கள் சொன்னேன். இந்த ஐந்து விஷயங்களையும் பிரமாதமாக பண்ணிவிட்டு மாலையில் பௌர்ணமி அன்று எல்லா பாபா ஆலயங்கள்லேயும் மேக்சிமம் நிறைய ஆலயங்களில் சத்யநாராயண பூஜை பண்ணுறாங்க. முடிந்தால் சத்யநாராயண பூஜை அட்டன் பண்ணுங்க. ஆலயங்களுக்கு செல்வது ஒரு சிறப்பு. அன்று குருமார்களின் ஆலயங்களுக்கு செல்வது சிறப்பு. அன்றைக்கி போய் பாபாவின் அருளை பரிபூர்ணமாக பெற்றுக்கொண்டு அந்த நாளை அற்புதமாக நிறைவு செய்யுங்கள். குரு பூர்ணிமா நன்னாளை இன்று செலிப்ரேட் பண்ண மாதிரியே எல்லா வருடமும் அற்புதமாக கொண்டாடுங்கள். பாபாவுக்கு பிடித்த திருவிழாவில் இது ஒன்று. இந்த அற்புதமான விஷயங்களை செய்து பாபாவின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.